Hi friends, கடைகளில் கிடைக்கக்கூடிய தட்டை மாதிரியே வீட்டிலேயே நல்ல மொறு மொறுன்னு டேஸ்டான thattai recipe எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு ஒரு அரை கப்பு உளுந்த அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கடாயில் சேர்த்து வறுத்துக்கிறங்க. வறுக்கும்போது நல்ல வாசனை இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு பவுட்ரு பண்ணிக்கிறங்க. அடுத்து ஒரு கப்பு பச்சரிசி மாவு வீட்டிலேயே அரைச்சது, ஒரு கப்பு மாவு இந்த ரெசிபிக்கு எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துட்டு இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேங்க. அடுத்து வந்து வறுத்த உளுந்த மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணிட்டு சலிச்சுக்கிறேங்க. அதே மாதிரியே மாவையும் நல்லா சலிச்சுக்கிறேங்க. சலிச்சிட்டோம்னா இந்த கப்பி கப்பியாக இருக்கிறத எடுத்துக்கிறேங்க. அடுத்து வந்து ஒரு கப்பு மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து மாவு, கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காய பவுட்ரு, அரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு, அஞ்சு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட ஊற வச்ச மூணு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ஊற வச்சது சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரை உருக்கிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். சப்போஸ் பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம், நெய் இல்லைன்னாலும் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடாக எதாக இருந்தாலும் சேர்த்துக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்பவும் டைட்டாக இல்லாமல் ரொம்பவும் லூஸாக இல்லாமல் மீடியமாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. மாவு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். ரொம்பவும் இறுக்கமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சிட்டு அந்த மாவுலேருந்து ஒரு குட்டி சைஸாக எடுத்துக்கிறேன். மீதம் உள்ள மாவை மூடி வச்சிருங்க, அப்போ தான் காயாது.
இந்த மாதிரி அச்சு நான் வீட்டில் வச்சுருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லாட்டினா ஃப்ளாட்டான பாத்திரத்தில் கூட அழுத்தம் கொடுக்கலாம். இதில் வந்து ஒரு பாலித்தீன் கவரை போட்டுட்டு அது மேலே மாவை வச்சு அழுத்தம் கொடுத்தோம்னா ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ தட்டையை எடுத்து ஒரு காட்டன் துணியில் போட்டோம்னா அதில் உள்ள இந்த மாதிரி காட்டன் துணியில் போட்டோம்னா அந்த மாவில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா இறங்கி ட்ரை ஆயிரும். சப்போஸ் ரொட்டி மேக்கர் இல்லாட்டினா இந்த மாதிரி ஆனால் ஃப்ளாட்டான பாத்திரத்தை வச்சு அழுத்தம் கொடுத்தாவே சூப்பரான தட்டை ரெடி ஆயிரும். தட்டை ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோக்கை வச்சு குட்டி குட்டியாக ஓட்டை போட்டோம்னா வேகும்போது ஈஸியாக வேகும், வேகமாகவும் வேகும், நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெடி பண்ண தட்டையை இது கூட சேர்த்து ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா வெந்ததுமே அந்த ஆயிலின் சலசலப்பும் குறைஞ்சிரும். நல்லா மொறுமொறுப்பாக இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் எடுத்துக்குங்க. இந்த மாதிரி எல்லா தட்டையும் எடுத்து வச்சு இப்போ பாருங்கள், சூப்பராக உடைக்க வருது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் இதே அளவுகளுடன் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.